ஓம் நமச்சிவாய சிவாய நமகா சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய. இப்பொழுதெல்லாம் நமது பெரியவர்கள், பெற்றோர்கள், அவர்களுடைய குழந்தைகள், மாணவ செல்வங்கள் காலேஜ் படிப்பு, உயர் படிப்பு, வெளியூரிலே வெளிநாட்டிலே சென்று தாய் தந்தையை பிரிந்து தனியாக உயர் படிப்புக்கு கல்வி பயில செல்லும் பொழுது அவர்களுடைய குணங்கள், செயல்பாடுகள் பலவிதமான சூழ்நிலைகளின் காரணமாக வெவ்வேறு திசைகளிலே காற்றில் அலை போல, கடலில் அதாவது மிதக்கும் தோணி போல, கப்பல் போல, பாய்மரம் போல அலை பாய்ந்து மனம் ஓரிடம் இல்லாமல் தன்னுடைய நிலையை மாற்றுகின்ற அவல நிலை வரும். இப்படி அதை கேள்விப்பட்டாலே பெற்றோர்களுக்கு வேதனையும் மனக்கவலையும் அதிகமாக உள்ள குடும்பங்கள் கோடி கோடி. தனியாக உயர்கல்விக்காக தன் ஊரை விட்டு வெளியூரிலே நல்ல படிப்புக்காக அனுப்பிவிட்டு பெற்றோர்கள் இங்கே சுகமாக இருக்கிறது போல நினைப்பார்கள். அவர்களுடைய வாழ்க்கை தரம் மிக மிக அடிபாதாளத்திற்கு செல்லும் நிலைமைகள் அவ்வப்போது ஏற்பட்டு வருத்தப்படுகின்ற குடும்பங்கள் பல கோடி. அப்படி குழந்தைகள், பெண் மற்றும் ஆண் குழந்தைகளை பற்றி என்ன சொல்லுவாங்க? புத்திர புத்திரி ரக்ஷக ரக்ஷக காக்கிறது, யோகினி தேவதைன்னு ஒன்று இருக்குது. இது என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, உங்கள் குழந்தைகளை பற்றி நீங்கள் நினச்சிக்கிட்டே இருந்து கவலைப்படுறதை விட இந்த எளிமையான இந்த தேவதையை வைத்து நீங்கள் பூஜை செய்யும்பொழுது உங்களுக்கு அந்த குழந்தைகள் நல்வழியிலே செல்வதற்கான வழிகளை உங்கள் கையிலிருந்தே நீங்கள் சரி செய்யலாம். குழந்தைகள் சொல்ல வேண்டிய செய்திகளை டெலிபதி மூலம் உங்களுக்கு சொல்லுவார்கள். இதை சொல்லுங்கள். ஓம் யாதேவி சர்வபூதேஷு புத்திர புத்ரி ரட்சக யோகினி ரூபேண சமஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. மீண்டும் ஒரு முறை ஓம் யாதேவி சர்வபூதேஷு புத்திர புத்ரி ரட்சக யோகினி ரூபேண சமஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. இதை சொல்லும் பொழுது குழந்தைகளை கெட்ட தேவதைகள், பில்லி சூனியம் செய்வினை, பேய் பிசாசு, இந்த மாதிரி துர்சேஷ்டைகள் நெருங்காமல் பாதுகாக்கலாம்.
அவர்களுக்கும் நீங்கள் சொல்லி கொடுத்து வைக்கலாம். அப்புறம் இரண்டாவது வாக் வாசினி தேவதைன்னு ஒரு அற்புதமான தேவதை இருக்குது. இதனுடைய பலனை நாங்கள் வெளியில் முழுமையாக சொல்வதில்லை, நேரடியாக வரும்போது சொல்லித் தருவோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, இது ரொம்ப சக்தி வாய்ந்த தேவதை. இதனுடைய மந்திரம் ஓம் யாதேவி சர்வபூதேஷு வாக் வாசினி தேவதா ரூபேன சமஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. இதை சொல்லும்பொழுது சொல்லுகின்ற வாக்கு நன்றாக பலிக்கும். ஜோதிடர்கள், பிரசன்னவாதிகள், மகான்கள், நல்ல பாடகர்கள், இசை வல்லுநர்கள், உபன்யாசகர்கள், இப்படி பேச்சாளர்கள், மேடை பேச்சாளர்கள், இவருடைய வாக்கில் தவறு குற்றம் ஏற்படும். இனிமேல் ஒவ்வொரு வாக்கு குற்றத்திற்கும் பெரிய சண்டை வம்பாக மாறி அதுவே வம்பு வழக்காக மாறுகின்ற காலம் இருக்கின்றது. இது அவர்களுக்கும் தேவை என நினைக்கின்றோம். அடிக்கடி சித்தர்களுடைய மகானுடைய தரிசனம் கிடைக்கும். ஆனாலும் நீங்கள் சித்தர்களுடைய ஜீவ சமாதி, ஜீவாலயம், பிருந்தாவனம், உதாரணம் ராகவேந்திர சுவாமி, அதிஷ்டானம் ரகோத்தமராவ், அதாவது நீங்கள் திருக்கோவிலூர் போனீங்கன்னா அங்கே ரகோத்தமராவ், இப்படி ஜீவாலயம், பிருந்தாவனம், அதிஷ்டானம் இங்கெல்லாம் நீங்கள் போகும்போது ரொம்ப பக்தியுடன் சிரத்தையுடன் நீங்கள் செல்லும் பொழுது அந்த மகானை நேரடியாக உங்களுக்கு ஏதோ ஒரு உருவத்திலே வந்து உங்களை சந்தித்து உங்களுக்கு நல்ல ஆசிகளை கண்டிப்பாக கொடுப்பார்கள். ஆனால் இந்த தேவதாமூர்த்தி கையிலே வைத்து செல்ல வேண்டும். எப்படி செல்ல வேண்டும் என்பதை ஒரு குருவருளால் குருவிடம் கேட்டு அதை எடுத்து செல்லுங்கள். அதுதான் உங்களுக்கு நல்லது. குரு வேண்டுமில்லை எல்லாத்துக்கும். மூன்றாவது, அதாவது அமோகா தேவியை நமகா. அமோகமாக இருப்பா, நீ அமோகமாக இருப்பா, நீ அமோகமாக இருப்ப அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா விதத்திலும் பேரும் புகழும் ஊரே உலகமே பார்த்து சந்தோஷப்பட்டவங்க ஒரு நேரம் ஒரு வாக்கில் ஒரு சொல்லில் நம்மளை அப்படியே மனசை உடைச்சி தொலைச்சி விடுவாங்க. அது வராமல் இருப்பதற்கு இந்த வீட்டில் செல்வம், சந்தோஷம், சொந்த வீடு, கடனே இல்லை, வியாதியே இல்லை, ரோகமே இல்லை அப்படி என்று சொல்லுகின்றவர்களுக்கு அப்படித்தான் சொல்ல வேண்டும் அப்படின்னு நினச்சால் அந்த அமோகா தேவின்னு ஒரு தேவி இருக்குது. ஓம் ஸ்ரீ பிராணாயாம பாலகணபத்தி நமகா. ஓம் ஸ்ரீ பிராணாயாம பாலகணபத்தி நமகா. ஓம் ஸ்ரீ அமோகாயை தேவியை நமகா. ஓம் ஸ்ரீ அமோகாயை தேவியை நமகா. ஓம் ஸ்ரீ சாந்தஸ்வரூபிணி ஓம் சாந்தஸ்வரூபாய தேவாய நமகா. 108 முறை முல்லைப்பூவை வச்சுட்டு இதை 108 தடவை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அர்ச்சனை செஞ்சு பண்ணிட்டு வெள்ளை சர்க்கரை பொங்கல், அதாவது இதை பண்ணி அந்த அம்பாளுக்கு படைச்சிட்டு தானம் செய்தால் பூஜையினுடைய பலன்கள் கோடி கோடியாக, அதாவது பாசிட்டிவ் எனர்ஜி முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க. இதை எப்பொழுதெல்லாம் செஞ்சால் உடனே பலன். தினமும் வருகின்ற குருஹோரை, தினமும் வருகின்ற சுக்கரஹோரை, என்ன இப்படி தினமும் வருகின்ற வளர்பிறை சந்திரஹோரை, புதஹோரை, இந்த நேரத்திலே செய்வது நல்லது. இனிமேல் எதிர்வரும் காலம் மிக மிக சவால் நிறைந்ததாக இருக்கும். பூஜைக்கு பின்பு பூஜை முடிந்தவுடன் இந்த வெள்ளை சர்க்கரை பொங்கலை கல்கண்டு பாத் 5 வயசுக்கு உள்ள கீழ்ப்பட்ட ஏழை சிறுமியை அந்த அமோகாதேவி மாதிரி நம்ம பாவிச்சுட்டு அந்த குழந்தைக்கு இந்த சர்க்கரை பொங்கலை தானம் கொடுத்தால் என்ன நடக்கும்? குடும்பத்தில் அமைதி, சந்தோஷம், பண உதவி, பண வரவு வர வேண்டியது அத்தனையும் வரும். சும்மா யாரான ஒருத்தன் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்துக்கிட்டு போகமாட்டேன், உன்னால் முடிஞ்சால் போரு பாருன்னு சொல்லி வம்பு வளர்ப்பான். அது மாதிரி இனிமேல் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் ஒவ்வொரு ஊரிலும் நடக்கும். என் சொத்து, என் சொத்து, என் சொத்து என்று சம்பந்தம் இல்லாதவர்கள் கிளம்பி விட்டார்கள், வருவார்கள். நீதிபதியே வழக்கை மாற்றுவார். நீதிமன்றங்களில் பலவிதமான கோடி கோடியான தவறுகள் நடந்து நீதிமன்றமே கதி கலங்கும் நிலைமையை சில ஊர்களிலே சில இடங்களிலே நடைபெற வாய்ப்பு வந்துவிட்டது. சனீஸ்வர பகவான் வக்கரகதி கும்பராசியில் இருக்கின்றார். இப்படி நாம் என்ன செஞ்சாலும் நல்ல பலன் வரலையே என்று வேதனைப்படுகின்றவர்களுக்கு, நம்பிக்கை உள்ளவர்களுக்கு எல்லா காரியத்திலும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இப்படி புத்திர புத்திரிகா தேவி, அமோகா தேவி, வாக்பாசினி தேவி இவைகளை வைத்து நீங்கள் வழிபடும்போது உங்களுக்கு வெற்றி கைமேல் கிடைக்கும் என்பது சத்தியமான உண்மை. அதனால் விருப்பம் உள்ளவர்கள் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய இடம் நான் காலம்பரையே சொல்லியிருக்கேன். என்னன்னு கேட்டிங்கனாக்க, நீங்கள் காலம்பரையே ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம், ஸ்ரீரங்கத்தில் கேட்டு விசாரிச்சுக்கோங்கோ. என்ன நம்ம திரு கார்த்திகேயன் ஐயா அவரை கேட்டு முடிஞ்சால் விசேஷிக்குங்க. இப்படி நீங்கள் எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு கிடைத்தால் வாங்கிக் கொள்ளுங்கள். நான் கிடைக்கும் என்பது சொல்வதற்கில்லை. ஏனென்றால் இப்பொழுதெல்லாம் பெரியவர்களுடைய பேச்சை கேட்காத குழந்தைகள், சிறுவர்கள், அதாவது வயதானவர்களை மதிக்காத குடும்பம் அநேகமாக எல்லா இடத்திலும் அந்த நிலை வந்துவிட்டது. அதாவது லிவிங் டுகெதர் என்கின்ற மகா மட்டமான ஒரு நிலைமை வந்துவிட்டது என்று பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். அது என்னவென்று எங்களுக்கு தெரியாது. ஆனால் நம்முடைய குடும்ப, மொழி, தேச பாரம்பரிய கலாச்சாரமானது மிக மிக சேதமடைந்து விடாமல் இருப்பதற்கும் வாழ்க்கையிலே பெரிய பெரிய பரீட்சை தேர்வுகளிலே தைரியமாக போட்டி பந்தயம் இப்படி வெற்றி பெற்று உலகமே புகழும் அளவுக்கு உன்னத நிலையை கொடுக்கின்ற இந்த தேவதையை வைத்து நீங்கள் பூஜை செய்யும்போது வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைக்கும். இப்படி நம்பியவர்க்கு நடராஜன், நம்பாதவர்க்கு யமராஜன் என்று சொல்வார்களே, அப்படி செய்யுங்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளால் அருணாச்சலா.